முட்டை கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த கூட்டு செய்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு பொடி செஞ்சு எடுத்துக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம வந்து எண்ணெய் ஊற்றாமல் வறுத்து எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பட்டை போட்டிருக்கோம், கிராம்பு 5 போட்டிருக்கோம், ஏலக்காய் ஒரு 5 ஏலக்காய் கிட்ட போட்டிருக்கேன், ஒரே ஒரு கல்பாசி போட்டிருக்கேன். அடுத்து சீரகம், சோம்பு, மிளகு. சீரகம் சோம்பு அரை ஸ்பூன், மிளகு வந்து 1/4 ஸ்பூன் கிட்ட போட்டுக்கோங்க. இதை அப்படியே எண்ணெய் ஊற்றாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இதை ஆற வச்சு ஒரு பொடி பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நல்லா நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இதுக்கு நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் கிட்ட கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 வெள்ளைப்பூடு கிட்ட நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து இஞ்சி, ஒரு துண்டு இஞ்சியை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இஞ்சியும் வெள்ளைப்பூடும் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கணும் உங்களுக்கு. இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் சேர்க்குறோம். ஒரு 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் வந்து நான் சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு கறிவேப்பிலை சேர்த்துருக்கோம், அதையும் போட்டு வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி இதை வந்து நல்லா வதங்கட்டும் வெங்காயம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நான் காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகா வரைக்கும் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அதையும் வந்து கட் பண்ணி கீரி வந்து சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு இப்போ வந்துட்டு நம்ம வந்து மஞ்சள் பொடி சேர்க்க போகிறோம். ஒரு 1/4 ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூனுக்குள்ளே மஞ்சள் பொடி சேர்த்தாச்சு. மிளகாய் பொடி வந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டுட்டு இப்போ மிளகாய் பொடி 1 ஸ்பூன் சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து வறுத்த பொடியை வந்து இப்போ சேர்த்துருக்கோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சீரகம், சோம்பு, மிளகெல்லாம் போட்டு அரைச்ச பொடிங்க இது மூணாவதாக போட்டது. இது மூணையும் போட்டு நம்ம நல்லா வந்து இதை வந்து வதக்கி விட போகிறோம். இப்போ இது நல்லா வதங்கினோன்னையும் ஒரு பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி போடுங்க, சின்ன தக்காளியாக இருந்தால் 2 தக்காளி கிட்ட சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியும் வந்து நம்மளுக்கு நல்லா வதங்கணும். இப்போ இந்த கூட்டுக்கு தேவையான அளவு உப்பை வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். அதையும் போட்டுட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி கொஞ்சம் நல்லா கரையணும். பாருங்கள், இந்த மாதிரி ஆயிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். மறுபடியும் இதை நல்லா வதக்கி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் தண்ணி சேர்த்துக்கிட்டு வரேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த மசாலா முங்குற அளவுக்கே வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு இப்போ இது நல்லா கொதிக்குது. இப்போ கொதிச்சுட்டு அந்த எண்ணெய் எல்லாம் வந்து கக்கி உங்களுக்கு வெளியில் வரும். சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நான் வந்து அதை வதக்கி விட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா 2 முட்டையை வந்து மொதையே வேக வச்சு கீறி வச்சுக்கோங்க. இப்போ அதை போட்டுட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் உடையாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி மெதுவாக வந்து அது மேலே மசாலாவை இந்த மாதிரி போடுங்க. போட்டுட்டு அடுப்பை வந்து சிம்லையே வச்சுக்கோங்க. இப்போ லைட்டாக இதை வதக்கி விட்டிங்கன்னா இந்த மசாலா வந்து அந்த முட்டையிலையும் வந்து நல்லா இறங்கிரும். இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தூவி இதை நம்ம லைட்டாக கிளறி எடுத்துக்க போகிறோம். லைட்டாக கிளறி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முட்டை கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. முட்டை கூட்டு ரெடி.